ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் பத்தொன்பது ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். விக்கிரகங்கள் இயற்கையில் உயிரற்றவை, பரிவு, பிரேமை போன்ற குணங்களை கொண்டவை அல்ல. இந்த காரணத்தால் தான் சிலர் விக்கிரக ஆராதனைக்கு எதிராக இருக்கிறார்கள். இது அறியாமையே. நீங்கள் உங்களது தாய் தந்தையர் மற்றும் தாத்தா பாட்டியின் படங்களை வழிபடுவதில்லையா? இந்த படங்களுக்கு அவற்றுள் உயிராயிருக்கிறது இல்லையே. அவற்றிற்கு பரிவு, பிரேமை, தியாகம் போன்ற குணங்களும் இல்லையே. பின்னர் அவற்றை வழிபடுவதில் அர்த்தம் என்ன இருக்கிறது? இந்த படங்களின் மூலம்தான் நாம் அவர்களின் நற்பண்புகள் மற்றும் இலட்சியங்களை நினைவு கூறுகிறோம். உதாரணத்திற்கு ஒரு நூறு ரூபாய் நோட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் உயிரோ அல்லது நற்குணங்களான பரிவோ அல்லது பிரேமையோ இல்லை. இருந்தாலும் மக்கள் அதை நேசிக்கிறார்கள், அதை வைத்துக்கொள்ள விரும்புகிறார்கள். பணம் மதிப்புள்ளது, ஏனெனில் அது அரசாங்க முத்திரையை ஏந்தியுள்ளது. அதை போலவே அது வெறும் ஒரு உயிரற்ற துணியாக இருந்தாலும் கூட நாம் தேசிய கொடியையும் அது நிலைநாட்டும் மதிப்பிற்காக அதற்கு மரியாதை செலுத்துகிறோம். விக்கிரக ஆராதனை மூடத்தனம் என்றால் உயிரற்றவை என்பதால் பணத்தின் மீதான பாசம் மற்றும் தேசிய கொடி மீதான மரியாதையையும் அதே மாதிரி தானே கருத வேண்டும். மனிதனது நம்பிக்கைகள் அவனது விருப்பு மற்றும் வெறுப்புகளை பொறுத்ததே. தெய்வீக அருளமுதம், மார்ச் பன்னிரண்டு ஈராயிரத்து இரண்டாம் ஆண்டு. ஒவ்வொரு ஜீவராசியும் தெய்வத்தின் ஒரு திருவுருவமே என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.